Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஏன் வீடியோஸ் போடுறதில்ல அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஃபோன்லேயும் கேட்டாங்க, நேர்லேயும் கேட்டாங்க. ஆனால் நான் வீடியோஸ் போடுறதில்ல. ஆனால் நான் வந்து ஷார்ட்ஸ் நிறைய போடுறேன். என்னுடைய சேனலுக்குள்ளே யாருமே போய் பார்க்கல, அதனால உங்களுக்கு தெரியலை. வீடியோஸ் போடாததுக்கு காரணம் என்னென்னா, நான் ஒரு கிளாஸ் போயிட்டுருந்தேன். பியூட்டிஷியன், ஆரி ஒர்க்கு ப்ளஸ் தையல், இது மூணும் போயிட்டுருந்தேன். அதனால தான் வீடியோஸு ஃபுல் விலாக் போட முடியலை. இது என்ன காரணம் திடீர்னு போகிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஸ்ஃபுல் தான். நம்ம வந்து பெண்களுக்கு சமையல் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு இது வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸை வந்து நம்மளே ஸ்டிச் பண்ணிக்கிறது, செல்ஃபாக நம்ம மேக்கப் பண்ணணும், ஃபேஷியலும் பண்ணணும். இதுவும் நம்மளுக்கு பெண்களுக்கு தேவையானது தான். அதனால தான் இந்த கோர்ஸ் நான் போனேன். போயிட்டு இப்போ ஆல்ரெடி நான் முடிச்சிட்டேன். ப்ராக்டிக்ஸ் போயிட்டுருக்கு, ப்ராக்டிக்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் ஆரி ஒர்க்கு தையலும் அது பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் என்னால் வீடியோஸ் ரொம்ப போட முடியலை. ஆனால் shorts video போடுறேன். இனிமேல் சமையல் ப்ளஸ் இது பியூட்டிஷியன், ஆரி ஒர்க்கு, தையல் இது எல்லாமே கலந்து வீடியோஸ் போடுவேன். பியூட்டிஷியன் ஆரி ஒர்க்லையெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஒரு வழியாக நல்லா முடிச்சுட்டு சர்டிஃபிகேட்டும் கையோடு வாங்கிட்டேன். சூப்பராக அந்த பொண்ணு எடுத்து விட்டாங்க. பொறுமையாக இது இது இப்படி அப்படின்னு சொல்லி நல்லா பொறுமையாக சிரிச்சுக்கிட்டே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. தான் நான் ஃபஸ்ட்டு போட்ட ஆரி ஒர்க்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஆரி ப்ளவுஸு. இது மாதிரி நிறையா டிசைன் போடணும்னு ஆசை. அது மாதிரி நான் இன்னொரு ப்ளவுஸும் நான் போட்டிருக்கேன். இனி சமையலோட இதுவும் சேர்ந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.